அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.
மதீனத்து மண்ணில் நடப்பது போலே கனா ஒன்று நான் கண்டேன், கனா ஒன்று நான் கண்டேன். மாயிரையோனின் கருணைக்கு நன்றி பாட்டொன்று பாடுகிறேன், நான் பாட்டொன்று பாடுகிறேன். நபிகள் பெருமான் அவர் தம் தோழர்கள் துயிலும் வாசலிலே இதயம் கரைய விழிகள் நனைய சொன்னேன் அன்பின் சலாம், நான் சொன்னேன் அன்பின் சலாம். மதினத்து மண்ணில் நடப்பது போலே கனா ஒன்று நான் கண்டேன், கனா ஒன்று நான் கண்டேன். தியாகத்தின் வடிவாய் வாழ்ந்திருந்த சஹாபாக்கள் வரலாற்றை எத்தனை முறை நான் படித்திருப்பேன், நேரில் காண்கின்றேன். பத்தரை மாற்று பசும் பொன்னாய் மின்னும் வலிமார் சிறப்பையெல்லாம் எத்தனை முறை நான் கேட்டிருப்பேன், இங்கு காண்கின்றேன். பேரருளாளன் யா ரஹ்மானின் பெருமையை உணர்கின்றேன். அகிலம் புகழும் அருளின் வெள்ளம் வலியும் இங்கு இதுதான் என்று எண்ணி வியக்கின்றேன், எண்ணி வியக்கின்றேன். மதினத்து மண்ணில் நடப்பது போலே கனா ஒன்று நான் கண்டேன், கனா ஒன்று நான் கண்டேன். ரபியுல் அவ்வல் மாதத்திலே ரஹ்மத் என்னும் மழை இறங்கும், ரமலான் பீரை போல் கையேந்தும் உயிர்கள் ஈடேறும். பூமான் நபியின் சலவாத்தை ஓதும் உள்ளம் உயர்ந்தோங்கும், தாஹா நபியின் தயவொன்றே சுவன பேராகும். வான்மழை தந்த வள்ளல் மஹமூதர் ஜோதியின் இருப்பிடமே. அகிலம் புகழும் அருளின் வெள்ளம் வலியும் இங்கு இதுதான் என்று எண்ணி வியக்கின்றேன், எண்ணி வியக்கின்றேன். மதினத்து மண்ணில் நடப்பது போலே கனா ஒன்று நான் கண்டேன், கனா ஒன்று நான் கண்டேன்.
கண்மணி நாயக பெருமானார் கண்ணியம் காத்து வாழ்ந்திடுவோம். அவர் தம் உம்மத்து என்றழைக்கும் மாபெரும் சிறப்படைவோம். அனைத்தும் இங்கே படைத்தவனாம் அல்லாஹ் ஒருவன் என்றழைப்போம். ஆகும் இங்கே காரியங்கள் அவனால் என்றிடுவோம். மகநகரேந்தல் மாமகமுதர் எங்கள் உயிர் மூச்சாகும். அகிலம் புகழும் அருளின் வெள்ளம் வழியும் இங்கே இதுதான் என்று எண்ணி வியக்கின்றேன், எண்ணி வியக்கின்றேன். மதினத்து மண்ணில் நடப்பது போலே கனா ஒன்று நான் கண்டேன், கனா ஒன்று நான் கண்டேன். மாயிரையோனின் கருணைக்கு நன்றி பாட்டொன்று பாடுகிறேன், நான் பாட்டொன்று பாடுகிறேன். நபிகள் பெருமான் அவர் தம் தோழர்கள் துயிலும் வாசலிலே இதயம் கரைய விழிகள் நனைய சொன்னேன் அன்பின் சலாம், நான் சொன்னேன் அன்பின் சலாம். மதினத்து மண்ணில் நடப்பது போலே கனா ஒன்று நான் கண்டேன், கனா ஒன்று நான் கண்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.